கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் இருபத்தி எட்டாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருப்பாடல் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆண்டவரே, நான் தனிமையாய் இருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்புடன் வாழச் செய்கின்றீர். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய வாழ்க்கை சூழலில் அநேக குடும்பங்களிலே பிள்ளைகள் வளர்ந்தவுடன், திருமணமானவுடன் பெற்றோர்கள் தனிமையாக விடப்படுகிறார்கள். அப்பேற்பட்ட பெற்றோர்கள், வயதான முதியவர்கள் தனிமையாக வாழும் பொழுது பல நேரங்களில் பல நிகழ்வுகளை கொண்டாடும் பொழுது, பல திருவிழாக்களை கொண்டாடும் பொழுதெல்லாம் அவர்களுடைய மனம் ஏங்கும், நாம் பிள்ளைகளை பெற்றும் நாம் தனிமையாக இருக்கிறோமே என்று. இது ஒரு வகையான தனிமை. இன்னொரு வகை, குடும்பத்திலே எல்லோரும் இருப்பார்கள். பிள்ளைகள், பெற்றோர், பெற்றோருடைய பெற்றோர் எல்லோரும் இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்குள்ளாக ஒரு அன்பு இருக்காது, ஒரு பகிர்வு இருக்காது, ஒரு புரிதல் இருக்காது. ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கை பாதையை தன்னுடைய விருப்பத்திற்கேற்ப நடத்தி செல்வார்கள். அப்படியான குடும்பத்திலும் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு தனிமை இருக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் தனிமையாக இருந்தால் நான் உங்களோடு இருந்து உங்களுக்கு என்னென்ன பாதுகாப்பு வேண்டுமோ அந்த எல்லா பாதுகாப்பையும் உங்களுக்கு கொடுப்பேன். அந்த பாதுகாப்பு என்பது நமக்கு தேவையான ஆறுதல். நாம் தனிமையாக இருக்கும் பொழுது நாம் எதை செய்தால் நம்முடைய மனதிற்கு ஒரு சமாதானம் கிடைக்குமோ, எதை செய்தால் நம்முடைய மனம் மகிழ்வு பெறுமோ, அதை இன்று நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்க போகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கடவுளே எனக்கு எப்பொழுதும் துணையாக இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு நாம் வாழும் பொழுது நமக்குள் தனிமை என்கிற ஒரு போராட்டம் இருந்தாலும் அதை எல்லாவற்றையும் சீக்கிரமாகவே கடவுள் எடுத்து போடுவார். அந்த தனிமை என்கிற உணர்வு நம்மை விட்டு போகும். அதற்கடுத்து எந்த நபர்கள், எந்த உறவினர்கள் நமக்கு தேவையோ, நம்மோடு இணைந்து வாழ வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அந்த காரியங்களையும் கடவுள் நமக்கு அனுகூலமாக்கி கொடுப்பார். ஆமேன். இந்த ஒரு புரிதலோடு இந்த புதிய நாளை தொடங்குவோம். கடவுளின் கரம் எப்பொழுதும் நம் ஒவ்வொருவரோடும் கூட இருக்கிறது. ஆகவே தனிமையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள், பெற்றோர்கள், முதியவர்கள் ஒவ்வொருவரும் எனக்குள் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வாசம் செய்கிறார், ஆகவே நான் தனிமையாக இல்லை என்கிற உணர்வை நம் உள்ளத்திலே பதிப்போம். எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு இருக்கிற தேவன் நமக்கு சமாதானத்தையும் பாதுகாப்பையும் நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின் படியாகவே அப்பா, நாங்கள் எப்பொழுதும் தனிமையாயிராதபடிக்கு எங்கள் உள்ளத்திலே எப்பொழுதும் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை வழியாக எங்களுக்குள் கூட இருந்து எங்களை வழிநடத்தவும் பாதுகாக்கவும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதுவரை நான் தனிமையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு உறவுகள் இருந்தும் நான் தனிமையாக இருக்கிறேன் என்று எண்ணி இது நாள் வரை வருந்தி கொண்டிருந்த அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று முதல் கடவுள் உங்களுக்கு ஒரு சிறப்பான சமாதானத்தை கொடுப்பார். உங்கள் தனிமைக்கு ஒரு நல்ல விடையை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.